திருப்பத்தூர் அருகே மின்கம்பத்தில் பழுது பார்க்க சென்ற மின்சார ஊழியர் மின்சாரம் தாக்கியதால் உயிரிழப்பு. மின்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வராததை கண்டித்த உறவினர்கள் திடீர் சாலை மறியல். போலீசார் குண்டுகட்டாக தூக்கி அப்புறப்படுத்தியதால் சலசலப்பாகிய திருப்பத்தூர். திருப்பத்தூர் மாவட்டம் குரிசிலாப்பட்டு அடுத்த கரம்பூர் பகுதியை சேர்ந்த கணேசனின் மகன் வெங்கடேசன், வயது 28. இவர் மெட்டூர் மின்வாரிய அலுவலகத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக கேங் மேனாக பணிபுரிந்து வந்தார். இருவருடன் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பாண்டியன் என்பவரும் பணியாற்றி வந்தார். இந்நிலையில் நாராயணபுரம் பகுதியில் மின்கம்பத்தில் ஏற்பட்ட பழுதை சரி செய்ய வெங்கடேசன் மற்றும் பாண்டியன் இருவரும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது பழுது நீக்கும் வேலையில் இருந்த வெங்கடேசனை எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கியது. தூக்கி எறியப்பட்ட அவர் மயக்கமடைந்து கீழே விழுந்தார். தொடர்ந்து பாண்டியன் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வெங்கடேசனை திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். ஆனால் வழியிலேயே உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த தகவல் அறிந்து மருத்துவமனைக்கு வந்த உறவினர்கள் கண்ணீரோடு கதறி அழுதனர். மரணத்திற்கு பிறகும் மின்துறை அதிகாரிகள் வராததையும் எந்தவிதமான விசாரணையும் இல்லாததையும் கண்டித்து வெங்கடேசனின் உறவினர்கள் ஜின்னா சாலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் தெரிந்த போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை குண்டுகட்டாக தூக்கி அப்புறப்படுத்தினர். இதனால் அந்த பகுதியில் சில நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த நிகழ்வை தொடர்ந்து திருப்பத்தூர் பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை நிலவுகிறது.